கண்ணன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பில் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அப்ப இருங்க, மாடு கயிறு வாங்க.
மாடு வருவாங்க.
Hello hello. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி திருப்பதி தேவர் அவரது அமரன் காளை.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் கொந்தகை அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? வட்டம் அமைத்து வட கயிறு சூட்டி நெற்றி திலகம் இட்டு நிறை மாலை சூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நீளம் குத்தி மண் தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திட காலையா காலையர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம். மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, அந்த மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிட, அந்த தூங்காத நகரம் மதுரை மாவட்டம் குறிச்சிப்பட்டி திருப்பதி தேவர் அவரது அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நன்கொடையாளர் வீரகாளி மணிகண்டன் மகாலட்சுமி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கிராமத்தின் சார்பாக கௌரவப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஒரு சிறு மாற்றம். மதுரை மாவட்டம் அழகர்மலை துணையோடு மானகிரி தேவா அவரது மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சோனையன் துணையோடு திருமுக்காணிப்பட்டி எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு உள்ளர வந்திருக்க. திருமுக்காணிப்பட்டி வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு உள்ளர வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முன்னாள்
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முன்னாள் ஒன்றிய செயலாளர் தெய்வ திரு முத்துராமலிங்கம் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி திருப்பதி தேவர் அவரது அமரன் காளை.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் கொந்தகை அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வரிய பிறந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் செவல்கண்மாய் தாண்டிக்கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை உரிமையாளர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்போடு வருகை கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு
மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேதியா. கரு
கருமை நிற நாயகனா.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்ற
சிவகங்கை மாவட்டம் செவல்கண்மாய் தாண்டிக்கமாய் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. அழைப்பை ஏற்றி விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் எம் எம் பிரதர்ஸ் கருடா காலை உரிமையாளரை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தெய்வ திரு முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் முத்து ராமலிங்கம் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் குறிச்சிப்பட்டி திருப்பதி தேவரமரது அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வாடி வாசல்ல மாட்டுக்காரங்களை டீம்காரங்களை உள்ள விடுங்க சார். மாடுக்காரங்க டீம்காரங்க பதிய வருவாங்க, அவங்கள உள்ள விடுங்க. மாட்டின் உரிமையாளரும் மாடுபிடி வீரர்கள் பதிவு பண்ண வருவாங்க, உள்ள விடுங்க. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் தெய்வ திரு முத்து ராமலிங்கம் அவர்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி திருப்பதி தேவரவரது அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை சீமை கொந்தகை அய்யனார் உள்ள வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எங்கள் அழைப்பினை ஏற்று இந்த விழாவினை சிறப்போடு சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்ட கழக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் எங்கள் அண்ணன் எத்தனை மனிதர் வந்தாலும் உமக்கில்லை என்பதற்கு இணங்க அண்ணன் எம் ஏ கீர்த்திகா முனியசாமி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று சிறப்போடு விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மலேசியா பாண்டி அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் கீர்த்திகா முனியசாமி அவர்களையும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மலேசியா பாண்டியன் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
கீழத்தூவல் கிராமத்தின் சார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கீர்த்திகா முனியசாமி அவர்களையும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மலேசியா பாண்டியன் அவர்களையும் திரு வடமலையான் அவர்களையும் அம்மா பேரவை செயலாளர் அண்ணன் வடமலையான் அவர்களையும் கீழத்தூவல் கிராம பொதுமக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அண்ணன் எஸ் டி செந்தில் அவர்களையும் ஊர் பொதுமக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கே ரவி ஏடி மகாலட்சுமி சார்பாக மதுரை மாவட்டம் குறிச்சிப்பட்டி திருப்பதி தேவரமரது அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவக்க சிவக்க பிறந்து சிறந்த மண்ணிலே வளர்ந்து செம்மண் பூமியிலே பயிற்சி எடுத்த கொந்தகை அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழ மாட்டார், மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டார், அதுதான் வடமஞ்சு விரட்டார். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணக்குது.
புண்ணிய பூமியாம்
ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் ஐந்து நிலை மறவர் நாடு, கொண்டையன் கோட்டை மறவர் நாடு. கீழ தூவல் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கே ரவி ஏடி மகாலட்சுமி சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சி பட்டி திருப்பதி தேவரவரது அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலு நாச்சியார் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட கொந்தகை அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
எங்க அப்ப எல்லாம் அமைதியா இருக்க, ஜோர சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த. மைசெட்டுக்காரனே ஊதாலேடி சவுண்ட் வைனே, சுத்தமா சவுண்ட் இல்லனே. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நன்கொடையாளர்களில் முத்துப்பாண்டி, சேதுலட்சுமி, முகேஷ் ராயன் அவர்களுக்கு கீழத்தூவல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரியபிருந்து கொண்டிருக்கின்ற ஜி ஊதாபோஸ் அழகு மகன் வழி பேரன் முத்துமணி சார்பாக கணேசன் முத்துக்கனி அவரது மகள் வழி பேத்தி முகிலா சார்பாக கீழத்தூவல் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பெண்கள் குலவையில் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
திண்ணையில் படுத்துறங்கி தான விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா?
பண்ணையில் கொழுத்து துமலேறி வந்த ஒற்றை காளையா.
திண்ணையா இல்லை தன்னையா என பொறுத்திருந்த பாருவோம்.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அழகர் மலையான் துணையோடு மானகிரி தேவா அவரது மருது காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திருமுனிக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் விழாவை சிறப்பிப்பதற்காக வரிய பிறந்துள்ள ஜி ஊதாபோஸ் அழகு மகன் வழி பேரன் முத்துமணி சார்பாக கணேசன் முத்துக்கணி அவரது மகள் வழி பேத்தி முகிலா சார்பாக வருகை புரிந்துள்ள அன்பு சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற அமராவதி புதூர் எம் எம் பிரதர்ஸ் காலை உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
ஜி ஊதாபோஸ் அழகு மகள் வழி பேரனும் முத்துமணி சார்பாக கணேசன் முத்துக்கணி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம். அண்ணே, இந்த கார்ட்லெஸ் மைக் ஆஃப் பண்ண. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கே ரவி ஏடி மகாலட்சுமி சார்பாக மதுரை மாவட்டம் குறிச்சிப்பட்டி வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி திருப்பதி தேவரவரது அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அழகர் மலையான் துணையோடு மானகிரி தேவா அவரது மருது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சோனையன் துணையோடு திருமுக்காணிப்பட்டி எஸ்விஜி இணைந்த கைகள். ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
அடுத்த சுற்று மாட்டிற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் எம் ஏ கீர்த்திகா முனியசாமி அவர்களை விழா குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்க அழைக்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் எம் ஏ முனியசாமி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மலேசியா பாண்டியன் அவர்களையும் மேலும் இணைந்து வருகை கொண்டிருக்கின்ற அம்மா பேரவை செயலாளர் அண்ணன் வட மலையான் அவர்களையும் வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அண்ணன் சதன் பிரபாகர் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கே ரவி ஏடி மகாலட்சுமி சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சி பட்டி திருப்பதி தேவரவரது அமரன் காலை.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த மாமன்னர் மருது பாண்டியர் முதல் ஓங்கினார்.
சிவகங்கை சீமை கொந்தகை அய்யனார் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிட ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் மாதட்டி சொல்ல மாட்டா,
அதுதான் வட்ட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
புண்ணிய பூமியாம் தூவல் கீழ தூவல் மண்ணிலே வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கே ரவி ஏடி மகாலட்சுமி சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு திருப்பதி தேவரவரது குறிச்சி பட்டி திருப்பதி தேவரவரது அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தருகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் முனியசாமி
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க தம்பி.
கவனம் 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 ஸ்டாப்.
சேஃப்டி இறக்கிங்க, மாட்ட விட்டுருங்க. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.
பதினேழு நிமிடங்கள் சிறப்பான ஒரு ஆட்டம்.
அப்ப வாங்க.